வேதாகமத்துல மோசே என்கிற தேவ மனிதர் தன் சொந்த ஜனங்கள் எகிப்து தேசத்துல அடிமையா இருக்கப்படும் போது அதே தேசத்துல இவர் மாத்திரம் பார்வோனுடைய அரண்மனையில வளரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. கொஞ்ச நாள் வளர அதே அரண்மனையில அரண்மனை சொகுசோட ராஜ வாழ்க்கையை அனுபவிச்சு வளர்றாரு. தன்னை பற்றின தகவல்கள், தன்னை பற்றின உண்மை தெரிய வரப்படும் போது இவர் அந்த அரண்மனையுடைய சுதந்திரத்துக்கு ஆசைப்படல, குமாரத்தி அந்த பார்வோனுடைய குமாரத்தியுடைய சுதந்திரத்துக்கு ஆசைப்படாம தேவனுக்கு தன்னை ஒப்பு கொடுத்ததுனாலதான் தேவன் இவரை கொண்டு மகத்துவமான ஒரு திட்டத்தை, மகத்துவமான ஒரு ஊழியத்தை மோசேவை கர்த்தர் பயன்படுத்தினார். இப்படி அவர் அந்த சுதந்திரத்துக்கு ஆசைப்படாம இருந்ததுனால்தான் தன்னுடைய ஜனமான சொந்த ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை, அநேக லட்சக்கணக்கான ஜனங்களை வனாந்திரத்துக்கு நேராக, கானானுக்கு நேராக வழி நடத்தக்கூடிய ஒரு பாக்கியத்தை கர்த்தர் இவருக்கு கொடுத்திருந்தார். இன்னைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய ஊழிய பாதையில நம்முடைய சபை இன்னும் பெருகல, என்னை ஏன் ஆண்டவர் இன்னும் ஊழியத்துல பயன்படுத்தாம இருக்கிறாரு, என்னை எதுக்காக அந்த பூமியில வச்சிருக்கிறாரு, என்னை ஏன் அந்த என் குடும்பம் மட்டும் ஏன் இப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை அனுபவிக்குது, தேவன் எங்களை எதுக்காக தெரிந்தெடுத்தாரு, என்னை பயன்படுத்தாம இப்படியே நான் இன்னும் வறுமையிலே இருக்கிற தரித்திரத்துல இருக்கிறேன், என் ஊழியத்துல ஒரு வளர்ச்சி இல்ல, என் குடும்பத்துல ஒரு சந்தோஷம் இல்லைன்னு நீங்க இருக்கிறீங்கன்னா ஒரே ஒரு காரியம், மோசே அன்னைக்கு அரண்மனையில வளர்ந்தாலும், அந்த அரண்மனையில சொகுசான வாழ்க்கையை அனுபவிச்சு வளர்ந்தாலும், அந்த சொகுசான வாழ்க்கைக்கு, அந்த சுதந்திரமான வாழ்க்கைக்கு அவன் அடிமைப்பட்டு போகல. நாம இன்னைக்கு உலக ஆசை, உலக பெருமை, பண புகழ்ச்சி, இதோடைய ஆசை, செல்வத்தை பணத்தை சேர்த்து வைக்கணும், ஆஹ் பதவிக்காக ஆசைப்படுறோம், தாழ்மை கிடையாது, பெருமையான எண்ணங்களோடு இருக்கிறோம். இப்படிப்பட்ட உலகத்தின் சுதந்திரத்துக்கு நம்ம ஆசைப்படுறதுனால மாத்திரம்தான் தேவன் நம்மை பயன்படுத்த முடியாம இருக்கிறதுக்கான காரணமாகவும் இருக்கிறது. மோசேவை கர்த்தர் மகத்துவமான ஊழியத்துக்கு நேராக பயன்படுத்தினார். கிட்டத்தட்ட நானூத்தி முப்பது வருஷங்கள் அடிமையா இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கி, எகிப்துடைய அடிமைத்தனத்தை விடுதலையாக்கி கொண்டு இருக்க ரட்சகனாய் கர்த்தர் எடுத்து மோசே எடுத்து பயன்படுத்தினார். இன்னைக்கு நாம இருக்கிற கிராமங்கள்ல ஒரு விசுவாசி கூட நம்மளால கடவுள் பக்கமா திருப்ப முடியாத சூழ்நிலை என்ன தெரியுமா? மோசே கிட்ட இருந்த அந்த அர்ப்பணிப்பு இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லை. நம்ம கிட்ட இல்லாததுனாலதான் இன்னைக்கு நம்முடைய ஊழியத்துல கர்த்தருடைய கிரியை மிகவும் குறைவாக இருக்கு. கர்த்தருடைய கிரியை மிகவும் குறைவா இருக்கிறதுக்கு காரணம் நம்முடைய அர்ப்பணிப்பு இல்லாத ஒரு ஊழிய பாதை. இன்னைக்கு ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். மோசேயை போல நம்ம சுற்றி இருக்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு ஆசையா தான் இருக்கு. ஆஹ் அதெல்லாம் நம்மளுக்கு தகுதியா நம்ம யோசிக்கிறோம். எல்லாத்தையும் அனுபவிக்க நம்மளுக்கு உரிமை உண்டு, அதிகாரம் உண்டு. ஆனா எவைகளும் நம்மளுக்கு தகுதியா இருக்காது. அப்ப தேவ சித்தம் என்னதென்று அறிந்து அதுக்கு ஏற்றது போல நம்முடைய அர்ப்பணிப்பு இருந்ததுதான் கர்த்தர் நம்மளை கொண்டு மகத்துவமான காரியங்கள் செய்வார். God bless.